Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
காரைக்கால் மாவட்டம் மேலக்காசாகுடி பகுதியில் இரண்டு இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் அவற்றில் பயணம் செய்த இருவர் உயிரிழந்தனர். நான்கு பேர் படுகாயமடைந்தனர். விபத்து பகுதிக்கு ஆம்புலன்ஸ் வர தாமதமானதால் தான் இருவர் உயிரிழந்து விட்டதாக கூறி அவர்களின் உறவினர்கள் காரைக்கால் அரசு மருத்துவமனையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு வாகனத்தில் நான்கு பேர் பயணம் செய்ததாகவும் அவர்களில் இருவர் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.